Welcome to Meenavan Mechanic Channel.
மீனவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Meenavan Mechanic. நம்ம இந்த வீடியோ பதிவு மூலிமா என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடல் தொழிலில் மீனவர்களுக்கு ரொம்பவுமே பக்கபலமாக இருக்கக்கூடிய, ஏன் மீனவர்களின் நண்பன்னு கூட இதை சொல்லலாங்க, வீஞ்சை பற்றின பதிவு தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து KOHLER engine 4.5 HP petrol engine இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நியூட்ரல் அண்ட் ஃபார்வர்டு ரெண்டுமே ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் இதோட டோட்டல் வெயிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 65 கிலோ. இன்ஜினோட ட்ரம்மு ஃபுல் டோட்டல் வெயிட் வந்து 65 கிலோ இதோட வெயிட். அதனால் சின்ன போட்டுகளுக்கு இதை ஈஸியாக வைக்க முடியும். வீஞ்சு அப்படின்னு சொல்கிறப்ப முன்னாடி உள்ள காலகட்டத்தில் ஆழ்கடல் தொழில் பண்ணாங்க இல்லையா, அதாவது லாஞ்சு அல்லது வல்லம், இதில் தான் வீஞ்சு அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஆழ்கடல் தொழிலை வந்து சின்ன போட்டு, அதாவது ஃபைபர் போட்லேயே இப்போ உள்ள காலகட்டங்களில் அதிக பேர் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வீஞ்சு வந்து ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதோட வெயிட் வந்து மொத்தம் டோட்டல் 65 கிலோங்கிறதுனால சின்ன போட்டிலலாம் ஈஸியாக வச்சுக்கலாம். இப்போ வீஞ்சை வச்சு நம்ம தொழில் பண்ணும்போது, அதாவது கடல் தொழிலில் வந்து இப்போ வலை வந்து மைலேஜ் கணக்கில் தான் வச்சுருப்பாங்க. 10 மைலேஜ், 12 மைலேஜ், 14 மைலேஜ் அவங்கவுங்க தொழிலுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருப்பாங்க. இப்போ நார்மலாக ஒரு வலை வந்து இப்போ 7 மணி நேரம் 8 மணி நேரம் ஏற்ற வேண்டிய வலையை வந்து இப்போ நம்ம வீஞ்சி வச்சுருக்கும் போது வீஞ்சி மூலயமா 1 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரத்துக்குள்ளே நம்ம வலையை எடுத்துட முடியும். இதில் வந்து ட்ரம்மு வந்து ஸ்டீல்லேயும் இருக்குது, ஃபைபர்லேயும் இருக்குது. இதில் கொடுத்துருக்க லெதர் வந்து ரொம்பவே ஹெவியாக இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் தேயாது, நல்ல லைஃப் கிடக்கும் அந்த leather. Full and full steel தான் எல்லாமே. இப்போ காற்று கடல், அதாவது மீனவர்கள் வந்து இப்போ கடலில் சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா காற்று அதிகமாக இருக்கும். அந்த டைமில் வந்து நமக்கு இந்த வலையை வந்து இந்த வீஞ்சி ஈஸியாக எடுத்து கொடுத்துரும். இந்த வீஞ்சி வச்சு தொழில் பண்ணும்போது மீனவர்களுக்கு வந்து அதிகமான கஷ்டத்தையும், மீனவர்கள் கடலில் படுற கஷ்டத்தையும் அவங்களோட டயத்தையும் ரொம்பவே அது சேவ் பண்ணி மிச்சம் பண்ணி கொடுக்குது. ஸோ அதனால் வந்து இவங்க பிடிச்ச எந்த மீனாக இருந்தாலும் உடனே வந்து கரையை கொண்டு வந்து விற்றுற முடியும் இவங்களால். டயத்தை வந்து ரொம்ப மிச்சம் பண்ணி கொடுக்கறதுனால இது மீனவர்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் ஆயிலோட அளவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜினுக்கு வந்து 650 ml, அதாவது KOHLER engine ஆயிலில் வந்து 10W30 இல்லது 2040 ரெண்டு ஆயிலில் இது எதை வேணாலும் நம்ம இதில் ஊற்றலாம். இப்போ நம்ம இந்த இன்ஜினுக்கு யூஸ் பண்ணுற ஆயில் வந்து 10W30 இதில் யூஸ் பண்ண போகிறோம். 650 ml இதில் நம்ம இந்த இன்ஜினுக்கு ஊற்றணும்.
இது வந்து கியர் பாக்ஸ் ஆயில். கியர் பாக்ஸுக்கு வந்து 3 லிட்ரு. நம்ம யூஸ் பண்ணுற ஆயில் வந்து pass oil. Original oil use பண்ணும்போது இன்ஜினோட லைஃபுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா லாங் லைஃப் நமக்கு வரும். அதனால் கம்பெனி ஆயில் யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. கியர் ஆயில் வந்து 90 ஆயில் தான் யூஸ் பண்ணணும் அந்த கியர் பாக்ஸுக்கு, நல்ல லைஃப் இருக்கும். இப்போ நம்ம இன்ஜின் ஆயில் இதில் இந்த இன்ஜினில் ஊற்ற போகிறோம். இன்ஜின் ஆயில் இப்போ ஊற்றி லாக் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து கியர் ஆயில் இப்போ நம்ம ஊற்றணும். இதோட ஸ்பேனர் சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19. பெட்ரோல் இன்ஜின்ஸுங்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த வீஞ்சை ஹேண்டில் பண்ணுறது, ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒரு கையில் நம்மளால் இந்த இன்ஜினை அடிச்சிட முடியும். கியர் பாக்ஸ் ஆயில் லெவல் வந்து 3 லிட்டர் இருக்குது. ஆழ்கடல் தொழில் பண்ணுற ஃபைபர் போட்டுக்காகவே இந்த KOHLER engine கம்பெனியில் இந்த வீஞ்சை டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்பவே நல்லா இருக்குது.
மேலும் இந்த இன்ஜின் பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.